ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை எல்லாம் இந்த ஆன்மீக சேனல் மூலியமாக சந்திக்கிறதுல நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களாம் என்னோட வரும்பொழுது இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்ம நரசிம்ம ஜெயந்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கண்டு சொன்னோம். அது ஒரு கதையாகவும் ஸ்டோரியாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த வருஷம் நரசிம்ம ஜெயந்தி எந்த நாளில் எந்த நேரத்தில் கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பற்றியும், வழிபடும் முறைகள் என்ன, நெய்வேத்தியங்கள் என்ன, விரத முறை என்பது என்ன, யார் யார் நரசிம்மரை வழிபடலாம் பூஜிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வருஷம் எந்த நாளில் எந்த நேரத்தில் நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்குங்க. இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, அதாவது வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகின்றது. சதுர்த்தி திதியான சதுர்த்தி திதி இருபத்தி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஐந்து முப்பத்தி ஒன்பது, அதாவது சாயங்கால நேரத்தில் மாலையில் தொடங்குவதால் புதன்கிழமை இருபத்தி இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு நாற்பத்தி ஏழு சாயங்காலம் ஆறு நாற்பத்தி ஏழு வரை இந்த சதுர்த்தி திதி உள்ளது. அதனால புதன்கிழமை தான் முக்கியமாக நரசிம்ம ஜெயந்தியை எல்லா கோயில்களிலும் வழிபாடு செய்யறது வழக்கமாக இருக்கு. சரி, இந்த நாளில் வழிபடும் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நரசிம்மர் படமோ அல்லது தனி விக்கிரகமோ இருந்ததுன்னா, சில பேர் வீட்டில் வந்து லட்சுமி நரசிம்மர் படம் இருக்கும், சில பேருக்கு வீட்டில் வந்து பிரகலாதன் வந்து நரசிம்மர் மடியில் உட்கார்ந்துருக்க மாதிரி படங்களும் இருக்கும். எந்த படமாக இருந்தாலும் நரசிம்மர் படம் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த படத்தை நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா தொடச்சிட்டு அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வைக்கணும். இல்லை நரசிம்மர் படம் இல்லை அப்படின்னா பெருமாள் படத்தை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் நரசிம்மராக வச்சு நீங்கள் அவரை வழிபடுங்க, அது போதுமானது. அதை நல்லா தொடச்சிட்டு சு சுத்தமாக சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அலரி, செம்பருத்தி, அதே நேரத்தில் துளசி, இந்த மூன்று மலர்களால் நாம் என்ன பண்ணணும், அவரை அலங்காரம் பண்ணிட்டு அதே நேரத்தில் நூற்றி எட்டு முறை ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், அந்த படத்துக்கு அர்ச்சனை செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அது இல்லை அது இல்லாமல் உள்ளன்போடு நம்ம அதை வழிபடும் பொழுது நிச்சயமாக இறைவனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இவரை வந்து வழிபடுற முறையும் சரி, விரத முறையும் சரி, அதே நேரத்தில் வந்து அவருக்கு நம்ம நைவேத்தியமும் சரி, எல்லாமே ரொம்பவும் சுலபமானது, கஷ்டமானதே கிடையாது. இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து நெய்வேத்தியம்னு பார்க்க போகிறீங்க. இப்போ நெய்வேத்தியம் பார்த்தா முக்கியமாக நீங்கள் வந்து அன்றைக்கி என்ன வைக்கணும்னா, படையலில் துளசி தீர்த்தம் வைக்கணும், பானக்கம் வைக்கணும், பாலில் வந்து கொஞ்சம் வெல்லம், நெய்யில் திராட்சை முந்திரி வறுத்து அதை போட்டுட்டு அது கூட ஏலக்காய் குங்குமப்பூ சேர்த்து நைவேத்தியம் வைக்கணும். அவ்வளோதான். பால் வைக்க போகிறீங்க, பாலும் பானக்கமும் துளசி தீர்த்தம், இது மூணு தான் ரொம்ப முக்கியமானது.
இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஒன்றா நைவேத்தியம் படைக்கும் போது அது இறைவனுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இதில் நீங்கள் கஷ்டப்பட்டு நைவேத்தியம் பண்ணுற வேலையெல்லாம் இதில் கிடையாது. விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பாயசம் ஏதாவது பண்ணி வைக்கலாம், மற்றபடி இதுவே போதுமானது. இப்போ விரத முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் யார் விட விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், யார் வேணாலும் இஷ்டப்பட்டவங்க சாமியை கும்பிடணும்னு நினைக்கிறவங்க யார் வேணுமானாலும் விரதம் இருக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, அதே நேரத்தில் வயசானவங்க இருப்பாங்க, நோய் நொடி இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் இதை தவிர்த்துக்கலாம். குழந்தைங்க இவங்கெல்லாம் தவிர்த்துட்டு மற்றவங்க வந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். அதாவது அந்த சதுர்த்தி திதியை பார்த்து நீங்கள் வந்து விரதத்தை அனுஷ்டிக்கணும். முக்கியமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, சாயங்கால நேரத்தில் ஆறு மணிக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றி வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச ஸ்லோகங்கள்லாம் நீங்கள் சொல்லலாம். நூற்றி எட்டு முறை ஓம் நமோ நாராயணான்னு ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே அது போதுமானது. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை நீங்கள் சொல்லணும். நரசிம்ம ஸ்தோத்திரத்தை சொல்லலாம். இல்லை அதெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், தூப தீப ஆராதனைகளை காட்டணும். காட்டினதுக்கப்புறம் அந்த பாலோ பானக்கமோ வச்சுருக்கீங்களோ அதை நாலு பேருக்கு கொடுத்துட்டு நீங்களும் அதை சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு உங்கள் விரதத்தையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ்வல் எப்போ சாப்பிட்றீங்களோ அது மாதிரி பண்ணிக்கலாம். முக்கியமாக இதில் வந்து அன்றைக்கி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கோயில் வழிபாடு நிச்சயமாக அன்னைக்கு செய்யணும். அன்றைக்கி கோயிலில் போய் ஒரு நெய் தீபம் மாதிரி ஏற்றி வைக்கணும். எல்லா பெருமாள் கோயில்லையும் ஒரு சன்னிதானம் இருக்கும். கண்டிப்பாக நரசிம்மர் சன்னிதானம் இருக்கும், நரசிம்மர் கோயிலே தனியாக கூட இருக்கும். நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணணும், ஒரு நெய் தீபம் ஏற்றி இறைவனை அங்கே நீங்கள் வழிபடுவது மிகவும் நல்லது. இப்போ யார் யார் நரசிம்மரை பூஜிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். நரசிம்மரை பூஜிப்பது மிக மிக எளிமையானது. அவரை பூஜிக்கும் பக்தர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக அருள் பாலிக்கக்கூடியவர். எப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பிரகலாதன் நினைச்ச அடுத்த நிமிஷமே எப்படி தூண்ல இருந்து இறங்கி வந்தாரோ அதே மாதிரிதான் பக்தர்கள் யார் எது கேட்டாலும் அடுத்த நிமிஷம் சோதிச்சு பார்க்கறதெல்லாம் கிடையாது. அடுத்த நிமிஷம் அவங்க கேட்கிற வரத்தை கொடுக்கக்கூடிய அருள் அருள் பாலிக்கக்கூடியவர் இந்த நரசிம்மர் ஒருவர் மட்டும்தான். இப்ப நிறைய பேருக்கு கடன் தொல்லைகள் இருக்கும். கடன் தொல்லைகள் உள்ளவர்கள் வாழல நிம்மதியே இல்லை, எல்லாருக்கும் இன்னைக்கு நிம்மதி கிடையாதுன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க கோர்ட்ல வழக்கு இருக்கும், கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். அந்த கேஸ்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க. இப்ப சில பேருக்கு பார்த்தா வறுமை இருக்கும், எவ்வளோ எவ்வளோ வந்தாலும் வீட்டுல பத்தாது, வறுமை இருக்கும். அந்த மாதிரி வறுமையின் பிடியில் உள்ளவர்கள் அன்றைய தினம் இவரை நினைத்து விரதம் இருந்து பூஜித்து வந்தால் மிக மிக நல்லது. முற்பிறவி துன்பங்களையும் சரி இப்பிறவி துன்பங்களையும் சரி நீக்க வேண்டும் என்றால் நாம் என்ன பண்ணணும், கண்டிப்பாக நரசிம்ம வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாம கிரக தோஷம் உள்ளவர்கள், கிரகங்களால தோஷங்கள் இருக்கும், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், நம்ம சொல்றோம் அவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு, பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு சொல்றோம். அது வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமை தான்.
அதிலிருந்து அவங்க விடுபடணும்னா கண்டிப்பாக எந்த கடவுளை தொழணும்னா இந்த நரசிம்மமூர்த்தியை தான் தொழணும். அது மட்டும் இல்லாமல் பில்லி சூனியம் ஏவல் இவற்றால் பாதிக்கப்பட்டவர்களும் ஜாதக தோஷம் உள்ளவர்களும், ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா பல தோஷங்கள் சில பேருக்கெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி தோஷம் உள்ளவர்களும் நரசிம்மர் கோவிலுக்கு சென்று கோயிலை பனிரெண்டு முறை வலம் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். நாற்பத்தி எட்டு நாளும் பன்னெண்டு முறை வழிபட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி பானக்கமோ அல்லது பாலோ, பாலில் தான் நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஏலக்காய், குங்குமப்பூ, அதே நேரத்தில் வந்து திராட்சை, முந்திரி, வெல்லம் இதெல்லாம் ஒன்றா போட்டு கலக்கி கொண்டு போய் நீங்களும் என்ன பண்ணணும், நாலு பேருக்கு சாமிக்கு படைச்சிட்டு நாலு பேருக்கு கொடுத்துட்டு நீங்களும் ஒரு டம்ளர் அதில் குடிக்கிறதுல தப்பு கிடையாது. இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வரணும். எல்லா பெருமாள் கோயில்களையும் ஒரு நரசிம்ம சந்நிதி ஒன்று இருக்கும். அங்கே போய் கூட நீங்கள் உங்களுடைய இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், கடைபிடிக்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் என்ன பண்ணணும்னா கோயில் தீர்த்தம் கொடுப்பாங்க, அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிக்கணும். அதே நேரத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாம் அங்கே குளம் இருக்கும், அந்த குளத்துல அந்த நாற்பத்தெட்டு நாளும் குளிக்க சொல்லி அவங்கள வந்து கொஞ்சம் சுற்றி சுற்றி ஒரு மூணு சுத்தாத அவங்க சுற்றணும், இல்லைன்னா முடியலைன்னா ஒரு சுத்தாத அவங்க சுத்த வச்சு உட்கார வச்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு பதிலாக அவங்க ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் நாற்பத்தெட்டு நாள் அந்த கோயிலை சுற்றணும். அந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வந்து அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு அந்த நாற்பத்தெட்டு நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைப்பதற்கான வழிவகைகள் செய்யும். இதுக்காக பில்லி சூனியம் ஏவல்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் பைசாலாம் செலவு பண்ணுறது, மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு சொல்லி அதுக்கு போய் ஒரு இது செய்யறது, இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யவே வேண்டாம். நரசிம்மரை நீங்கள் வழிபட்டாலே எல்லாமே தீர்ந்து போயிடும். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போய் செய்ய முடியலன்னு சில பேர் சொல்லுவாங்க, நாற்பத்தெட்டு நாள் எங்களால் போக முடியாது, ஒரு நாள் வேணால் போகலாம், நாற்பத்தெட்டு நாள் எப்படிங்க போகிறதுன்னு முடியல அப்படின்னு சொன்னால் வீட்டில் நரசிம்மர் படம் வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், அந்த படத்தை நடுவில் வச்சுட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து பன்னெண்டு முறை வலம் வந்து சாமிக்கு அந்த பானகத்தை வச்சு என்ன பண்ண, தூப தீப ஆராதனைகள்லாம் காட்டி நெய் விளக்கேற்றி ஆராதனை பண்ணிவிட்டு அது அந்த இதை வந்து நீங்களும் சாப்பிட்டு அந்த பாலை என்ன பண்ண மற்றவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இதுதான் இந்த நரசிம்ம மூர்த்தியினுடைய முக்கியமான ஒரு வழிபாட்டினுடைய சிறப்பு. அதனால பில்லி சூனியம் ஏவலுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பூஜை அந்த நரசிம்ம பூஜை தான். இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்களே சொல்வீங்க, நரசிம்மருக்கு நீங்கள் அநேக கோடி நமஸ்காரங்களை நீங்கள் சொல்வீங்க. அதனால நரசிம்ம வழிபாடு வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. நரசிம்மரே வழிபடுபவர்கள் இப்பிறவியில் மட்டுமில்லை, எல்லா பிறவிகளிலும் அவர்களுக்கு துன்பம் என்பது விலகி இன்பமானது ஏற்படும் என்பதுதான் உண்மையான வாக்கு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களாம் என்னோட வரும்பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நம சிவாய.
Subscribe to my channel and please press the bell icon for more videos.